ஹாய், இப்போ நெத்திலி சம்பல் செய்ய போகிறோம். நெத்திலி சம்பல் செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் வந்து வத்தல் மிளகா. அந்த சாந்து முதல் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதுதான் அந்த சாந்து. அந்த சாந்து இந்த சாந்து செய்கிறதுக்கு பத்து வ வத்தல் மிளகா, ஒரு மூணு பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு ஒரு நாலு, அப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் தக்காளி. இது அத்தனை வத்தல் மிளகாவை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுட்டு அதோட இந்த நான் சொன்ன எல்லா பொருட்களையும் சேர்த்து ஒன்றா போட்டு நல்லா அரைச்சி இந்த சாந்து பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணிக்கணும். அடுத்து அதை வதக்குறதுக்கு தேவையான பொருட்கள் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு மட்டும் மறுபடியும் கொஞ்சம் இடித்து வச்சுக்கணும். அப்புறம் நமக்கு தேவையான அளவு நெத்திலி, அதோட ஃபிஷ் கறி மசாலாவும் நமக்கு தேவை. அப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டு அந்த நெ தேவையான அளவு நெத்திலியும் போட்டு நல்லா அதை கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கோங்க. நெத்திலி இப்போ நல்லா மொறு மொறுன்னு வந்துக்கிட்டே இருக்கு. சரி, இது வந்து நல்லா நம்ம மொறு மொறுன்ற பதத்துல தான் எடுக்கணும். எடுத்துட்டு அப்புறம் தான் அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கணும். இது தீயும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த பதம் போதும். அதை ஒரு தனி கிண்ணத்துல எடுத்து வைங்க. இப்ப தக்காளியும் பூண்டு நச்சதையும் போடுவாங்க, அதோட சேர்த்துருவாங்க. தக்காளி பூண்டு நச்சது சேர்த்த பிறகுதான் மசாலா தூள் சேர்க்கணும். மீன் மசாலா தூள். ஏன்னா மீன் மசாலா தூள் சேர்க்காம சாந்து மட்டும்னா அது வந்து ரொம்ப தண்ணி இதுல இருக்கும். மீன் மசாலா தூள் சேர்த்தாதான் அந்த சம்பல் வந்து நல்லா கெட்டி தன்மையை கொடுக்கும். இப்படி சம்பல் நம்ம சில பக்கம் அதை வந்து தொக்குன்னு சொல்லுவாங்க. இங்க நாங்க எங்க பக்கம் வந்து எல்லாரும் நாங்க வந்து அதை சம்பல்னு சொல்லுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. மீன் மசாலா தூள், இதோட தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி நல்லா விட்டு இந்த சாந்தை நல்லா கொதிக்க விடணும். அப்பதான் நல்லா நல்லா டேஸ்டியா வரும். நல்லா கொதிச்சு வத்தி வந்ததுன்னா நெத்திலியை போட்டு இறக்குவோம். ஏன்னா உப்பு எல்லாமே செஞ்சாச்சு. சில பேர் மஞ்சத்தூள் போடுவாங்க. மஞ்சத்தூள் உங்களுக்கு வேணும்னா நீங்க மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஆனா நாங்க அந்த மஞ்சத்தூள் போட மாட்டோம். கொஞ்சம் வறுத்த நெத்திலியை எடுத்து அதை இடிகல்ல போட்டு நல்லா இடிச்சிடணும். அதை இடிச்சதை அந்த சம்பல்ல சேர்த்துடணும். சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கு. நான் இப்ப அந்த நெத்திலியை தான் இடிக்க போறேன்.
இடிச்சிட்டேன்னு சொல்றியா? வர்றேன்.
ஆ மாதிரி ஒன்று ரெண்டா இடிச்சா போதும். நம்ம ரொம்ப ஃபைனாலாம் கூட இடிக்க வேண்டாம். இந்த அளவு இடிச்சுக்கிட்டா போதும். சம்பல் நல்லா வத்தி இப்போ கொதிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து இடிச்ச நெத்திலியை போடுங்க. ஏன் இதுதான் அந்த இடிச்ச நெத்திலி. இடித்த நெத்திலியை போட்டு கிண்டிட்டு இந்த நெத்திலியை போடுங்க. நெத்திலி சம்பல் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதோட அமர்த்தி வச்சுட்டு சாப்பிடும்போது நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். நல்ல ருசியான.